குர்பான் குடுத்தேன் தன் ஹசரத் ஏமாந்துட்டேன் என்று மனசுக்கு ஒரு திருப்தி இல்லை நிம்மதி இல்லை என்று வந்து கவலைப்பட்டார் மாட்டுக்கு உரிமையாளர் இருப்பாரு அவருக்கு அதனுடைய அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அடுத்த கட்டம் அவரிடத்துல இருந்து ஒரு யாவாரி வாங்குவாரு அந்த யாவாரிக்கு கூடுதலான முறையில அதுல ஏமாறாத முறையில அந்த பிராணிய பார்த்து வாங்குற அளவுக்கு ஒரு போதிய அறிவு இருக்கும் அவரும் கூடுதலாக அதில் ஏமாற மாட்டாரு கணக்கான அந்த எடையை பார்த்து அந்த உரிமையாள இருந்து வாங்குவாரு அந்த வியாபார் இடத்துலருந்து அதிகமான பொதுமக்கள் வாங்குறாங்க அந்த பொதுமக்களுக்கு அந்த எடையை சரியாக பார்த்து கொள்ற அளவுக்கு அதனுடைய அறிவு குறைவாக இருக்கு அதில் ஈடுபாடு இல்லாததுனால அறிவு குறைவாக இருக்கு எனவே இந்த எடையுடைய விஷயத்துல சமூகத்தை நாங்கள் ஏமாற்றக்கூடாது குர்பானுடைய இந்த காலத்தில் நீங்க சம்பாதிக்கத்தான் வேணும் உங்களோட உண்டான லாபங்களை பெறத்தான் வேணும் இந்த முயற்சிக்குண்டான கூலிய பெறத்தான் வேணும் அத உங்களோட விலையில நீங்க எடுத்துக்கொள்ளுங்க பிரச்சனை இல்லை ஒரு ராத்திர எட்நூத்தி ஐம்பது ரூபா போகுதா அதை உங்களுக்கு பார்த்து செலவழிச்சு உங்களோட செலவெல்லாம் போய்த்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்கணுமா ராத்தருக்கு இருநூறு ரூபாய் வச்சு கொடுங்க அதுல ஹலால் அது உங்களுக்கு அல்லது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்கமா அது ஹலால் முன்னூறு ரூபாய் லாபம் வச்சு கொடுக்கலுமா நானூறு லாபம் வச்சுமா ஹலால் அது உங்களுக்கு பிரச்சனை ஆனால் ஆனால் முன்னூறு ராத்தல் மாட்டை நாங்க முன்னூறு ராத்தலுக்கு எடுத்துட்டு முன்னூத்தி ஐம்பது ராத்தல் என்று சொல்லி அதனுடைய எடையை கூட்டி விற்கக்கூடாது இது பெரிய ஒரு ஹரம் அது அங்கே நீங்கள் நூறுரூவா எடுக்கிறது ஹலால் இங்கே ஒரு ராத்திர நீங்கள் தெரிஞ்சு கொண்டு கூட்டி எடுக்கிறது ஹராம் அது ஒரு சாதாரண பாவம் அல்ல சாதாரண காலங்களில் இறைச்சி விற்கிறோம் கல்யாணங்களுக்கு விற்கிறோம் ஃபங்க்ஷன்களுக்கு விற்கிறோம் அந்த காலத்தில் கூட இடையில மோசடி செய்கிறோம் இல்லை நாங்கள் மோசடி இல்ல ஆனா இறைவனுக்காக செய்யக்கூடிய காலப்பகுதியில மோசடி செய்யாமதி இலைஹின்ல அலி சொன்னாங்க மூன்று நபர்களோட கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் பேச மாட்டான் அவங்களை தூய்மைப்படுத்த மாட்டான் அதுல ஒரு சாரார் தான் அளவை நிறுவையிலே மோசடி செஞ்சு வியாபாரத்துல பொய் சொல்லி பொய் சத்தியம் செஞ்சு மக்களையே ஏமாத்தி வியாபாரம் செய்றவங்க எனவே இன்னொரு லாபத்திற்காக இறைவனுடைய கோபத்தை சம்பாதிச்சு கொள்ள கூடாது அதுவும் இறைவனுக்காக செய்யக்கூடிய இபாதத்துல மக்களை ஏமாத்தி நாங்க அதுல இன்பம் காணப்படாது அதுல பெரிய ஒரு நலவை கொண்டு வந்து சேர்க்காது அது கிரியாமத்துடைய நாளையில நிரந்தர தோல்வியாளராக நஷ்டவாதியாக மாத்திடும் எங்களை மாத்திரும் எனவே ரத்தின சுருக்கமாக விளங்கி கொள்ளுங்க இந்த குருபானுடைய காலப்பகுதியில உங்களுக்கு விலையில் உங்களோட செலவுகள் போக உங்களோட மாற்றல்கள் போக உங்களோட லாபத்தை உங்களுக்கு போதுமான அளவு சமூகத்துடைய நலன கருதி அதுலேயும் அதாவது இறைவனுக்காக கொஞ்சம் இறங்கி விலையில் உங்களுக்கு ஒரு ஒரு நிர்ணயம் செஞ்சு அது உங்களுக்கு எவ்வளோ வேணுமான வேணுமாகவும் எடுத்துக்கொள்ள ஆனால் எில நீங்க மாற்றம் செய்ய வானம் எடையில நீங்க அநியாயம் செய்ய வானம் எடையில நீங்க துஷ்பிரயோகம் செய்ய வானம் மாட்டை எடைக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல குறைவான எடைய கூடுதலான எடை என்று சொல்லி மக்களை ஏமாத்தி கொடுக்க அது ஒரு ராத்தல ஏமாத்தினாலும் அது வியாபாரத்துல செய்யற மோசடி இறைவனை பயந்து கொள்ளுங்க அது பெரிய நஷ்டங்களை கஷ்டங்களை சேதங்களை கொண்டு வந்து தரும் வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நேரான வழிகளை தந்து இந்த இவாதத்தை இறைவனுக்காக செய்த பாக்கியத்தையும் அதுக்கு உதவியாளர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தர்ப்பு குறிவானாக